ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமை நிச்சயமாக உனக்கு ஒரு அற்புதத்தை நடத்தி காண்பிப்பேன் உன் சாயப்பா. நான் சொல்வதை கேட்டுவிட்டு ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் கவனம் செலுத்து. தேவையில்லாதது அனைத்தும் உன்னை விட்டு தானாக விலகிவிடும். உனக்கான நல்லதொரு நேரம் கூடி வந்துவிட்டது என் செல்லமே. நீ நினைத்த மங்களகரமான செய்தி நாளை காலை வந்து உன்னை வந்து சேரப்போகிறது. இப்போது வரை உன் மனம் விரும்பாத சில விஷயங்களில் நடந்திருந்தாலும் அதனால் உன் மனம் தளர வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். அவை அனைத்தும் உன்னை நல்லதிற்கே வழி நடத்தும்படிதான் இவ்வளவு நடந்திருக்கிறது. ஆகவே நாளைய பொழுது உன் மனம் விரும்பியதெல்லாம் நிஜமாகும். நல்லதும் மங்களமும் உன்னுடைய வாழ்க்கையை நிரப்பிப் போகின்றன. நிச்சயமாக இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை சுற்றி பாதுகாத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையுடன் இரு என் செல்லமே. எங்கே பிரச்சனைகளை தனியாக சந்திக்க வேண்டி வருமோ, தனித்த விட தனித்து விடப்படுமோ என்ற அச்சம் உன் மனதில் உன்னோடு துணையாக நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிற்கத்தான் போகிறேன். நிச்சயமாக உனக்கான சூழல் கடினமானதாக இருந்தால் புதுவிதமான மகிழ்ச்சியான தருணங்களையும் உனக்கு தந்து வருகிறேன் என் செல்லமே. நேற்றை நீ உணர்ந்திருப்பாய். உனக்கே உனக்கானது என்று சில விஷயங்கள் நடந்ததையும் நீ பார்த்திருப்பாய். நீ கேட்டதெல்லாம் பெரும் காலமாகத்தான் நாளைய பொழுது விடியப் போகிறது. நீ விரும்பும் நல்ல செய்திகள் வரும். உன் சாயப்பா என் வாழ்வில் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கி தந்ததற்கு நன்றி என்று கூறி என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. அதே போலத்தான் உன் இல்லத்தில் பொருளாதாரம் சீராக வேண்டுமென நீ பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாய். நேர்மறையாக உன் முயற்சிகளை கைவிடாமல் முயன்று செய்து கொண்டே இரு. நிச்சயமாக நாளை பொழுதில் உன் பொருளாதாரம் மேம்பட பல வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை தரம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வதற்கான ஒரு வளமான அடித்தளம் அமையும் என் செல்லமே. வரும் வாய்ப்புகளை நிராகரித்து விடாதே. வரும் வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு சாதகமாக நிச்சயமாக அமையும். இதிலிருந்து உன் வாழ்க்கை மேம்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. இந்த பிரபஞ்சமே இருளை நோக்கி நகர்ந்தாலும் உன் வாழ்வில் ஒளியானது நிச்சயமாக வரும்.
நாளைய பொழுது நல்ல நேரம் ஆரம்பமாகப் போகிறது. எதையும் செய்யும் துணிச்சல் வரும். இன்றிலிருந்தே மனதில் ஒரு மாற்றம் வரும். உயர்ந்த எண்ணங்கள் மனதில் உன் வரும் உள்வரும் என் செல்லமே. தாழ்ந்த எண்ணங்களை மனதை விட்டு வெளியேறும். சில பயணங்கள் செல்ல திட்டமிட்டு அதனை தள்ளி போட்டால் இப்போது திட்டமிட்டாய் தள்ளி போடாமல் சரியாக நடக்கும் உனக்கு. உன் மனதில் உள்ள ஆசைகள் ஒவ்வொன்றாக எனக்கு என் திருவடிகளில் சமர்ப்பித்து விடு. அது என் திருவருளால் நடப்பதாக கற்பனை செய்து கொள். அவற்றில் எது உனக்கு தேவையானதோ அவை அனைத்தும் நிச்சயமாக விரைவில் கிடைக்கும்படி உன் சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். அந்த சமயத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் பிறக்கும் நாள் புதிதான நாள்தான். ஆனால் அது நல்லதா கெட்டதா என்பதை தீர்மானிப்பது உன் எண்ணங்கள்தான். நாளை ஒரு அருமையான நாளாகத்தான் உனக்கு விடியப் போகிறது. அருமையான நாளாக வேண்டுமென்றால் நீ உன் உள்ளத்தை நம்பு. இந்த சாயப்பா உன் அருகில் இருக்கிறேன் என்ற உணர்வை விட்டுவிடாதே. நீ நடந்தால் வழி திறக்கும், நீ நம்பினால் அத்தனை நல்லது நடக்கும் என் செல்லமே. ஆகவே இனி உன் கடமைகளை மனக்குழப்பமின்றி நிறைவேற்றிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சோம்பலாக இருந்தாலும் அதனை வென்று உற்சாகமாக உன் செயல்களை தொடங்குவாய். இது உன் முன்னேற்றம் தொடங்கும். இனி அந்த முன்னேற்றம் தொடங்கும் காலம் மனதில் தளர்ச்சி இல்லாமல் உழைத்தால் நீ காத்திருந்த மாற்றங்களும் ஆசீர்வாதங்களும் தானாக உன்னிடத்தில் வந்து சேரும் என் செல்லமே. ஏனென்றால் உனக்கு உன் சாயப்பா துணையாக இருக்கிறேன் என்பதை நீ முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். சாயப்பா, என்னுடைய உடல்நிலை எப்போது சீராகும் என்று நீ என்னிடத்தில் கேட்கிறாய். உன் வலியை நானும் உணர்கிறேன். கவலைப்படாதே, விரைவில் நீ குணமடைந்து எழுந்து நிற்பாய். தினமும் ஒரு முறையாவது என்னுடைய சாய் சச்சரிதத்தை படி. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ அழைக்கும் ஒவ்வொரு நேரமும் உன்னை காப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியை நான் உனக்கு காட்டப் போகிறேன் என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன். என் என்னை நம்பி வந்த உன்னை வாழ்வில் பல முயற்சிகள் செய்து உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் அவற்றின் பலனை உடனே கிடைக்குமா என்று எதிர்பார்த்து மனதை வாட விடுகிறாய். ஒவ்வொரு தடவையும் பலன் தருகிறதா என்று சோதிக்க வேண்டாம். அதனால் உன் மனம் அமைதியற்று எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் உருவாக்குகிறாய். நீ உன் கடமையை செய்து விட்டாய் அல்லவா? அதற்கான பலனை தாமதமின்றி கூட காலம் தரும். அதற்கெல்லாம் கலங்கக்கூடாது. நீ பேசும் வார்த்தைகளில் கவனமாக இரு. உடனே எதிர்மறை எண்ணங்கள் உன் எண்ணத்தில் வரவிடாதே. எப்போதும் நான் உன்னை சுற்றி பாதுகாப்பாய் இருப்பதை நீ அறிவாய்தானே? அதனால் உனக்கான நிகழ்வுகளை தானாக நடை நடைபெறுவது போல தோன்றும். ஆனால் அவற்றை உன் சாயப்பா நடத்தி காண்பிக்கிறேன் என்பதுதான் உன் நிதர்சனமான உண்மை என் செல்லமே. சாயப்பா, என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்போதும் தீரும் என்று என்னிடத்தில் அழுது புலம்பி கேட்கிறாய். ஆனால் தீரும் என்ற நம்பிக்கையில் வாழ்கிறேன். உன் நிலைமையை என்னவென்று புரியாமல் உன்னிடம் வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துவது தொடர்கிறது. ஆறுதல் உனக்கு நானே தானே. சாயி சாயி என்று என்னை நாடுகிறாய். கவலையை விடு. நீ கடக்க நிச்சயமாக நல்லதொரு பாதையை உன் சாயப்பா நல்லதொரு வழியை நான் காண்பிப்பேன். பயப்படாதே என் செல்லமே. உன் கஷ்டத்தில் கை கொடுக்க நான் இருக்கிறேன். என்னை நீ உணர்வாய். நீரைப் போல வாழக் கற்றுக்கொள். நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதே போலத்தான் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழக் கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். சாயப்பா கைவிட மாட்டார் என்று நம்பு. நான் உனக்கு நல்வழி காட்டிவிட்டேன். எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உனக்காக நடக்கப் போகிறது. நீ வேண்டிய அனைத்தும் நாளை காலை பொழுதில் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். அதிர்ஷ்டம், பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கப் போகிறது என் செல்லமே. பிறகு வெற்றி உனக்குத்தான். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.